வாயை விரிவாய் திற. எதுக்கு வாயை திறக்கணும்? கர்த்தரை துதிக்க உன் வாயை விரிவாய் திற, நான் அதை என்ன பண்ணுவேன்? நிரப்பு, நன்மையால் நிரப்புவேன். சோத்திரம். சங்கீதம் எண்பத்தி ஓராம் சங்கீதம் பத்தாவது வசனத்தில் அதைத்தான் நாம் வாசிக்கின்றோம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாய் கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்பு.
உன் தேவனாய்
Open your mouth wide and I will fill it. விரிவாய் எதற்கு திறக்கணும்? கர்த்தரை துதிப்பதற்கு. ஆமென். குறை சொல்றதுக்கு அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். எதுக்கு திறக்கணும்? வாய் திறங்களே, விரிவாய் திற. எதுக்கு? கர்த்தரை துதிக்க, கர்த்தரை துதிக்க விரிவாய் வாயை திறவுங்க. இந்த நேரத்துல கர்த்தரை உயர்த்துகிற துதி உங்கள் வாயில இருக்கட்டும். இந்த சங்கீதக்காரர் சொல்லுவார், கர்த்தரை நான் எக்காலத்தும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில இருக்கும். எவ்வளவு கஷ்டம் இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு என்ன தெரிய போகுது? நான் நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலும் எவ்வளவு பிரச்சனையின் மத்தியிலும் கர்த்தரை துதிக்க மாத்திரம் என்ன செய்யாதீங்க, மறவாதீங்க. ஆமென். கர்த்தரை விரிவாய் துதிக்க, விரிவாய் வாயை திறவுங்க, ஆண்டவர் அதை நிரப்புவார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அதை நன்மையால் நிரப்புவார். அது மாத்திரம் கர்த்தர் உன்னோடு பேசும் பொழுது ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளால் உன் வாயை நிரப்புவார். முக்கியமான ஒரு காரியம் பாரு. கர்த்தரை துதிக்க நம்ம வாயை திறக்கும் பொழுது, விரிவாய் திறக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட பேச, அவர் பேசுகிறார். ஆமா இல்லையா? ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். ஆமே. எல்லாரோடையும் பேசுவாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட சிலர் பேர் மாத்திரம், சிலர் பேரோடு மட்டுமல்ல, நீங்க எப்ப துதிக்க ஆரம்பிக்கிறீங்களோ எல்லாரோடும் கர்த்தர் பேசுவார். ஆமே. எல்லாரோடும் பேசுகிறார். அப்ப நீங்க வாயை திறக்கும் போது கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். அது என்ன செய்யறார்? தம்முடைய வார்த்தைகளால் அதை நிரப்புகிறார். உங்க வாயிலிருந்து என்ன வார்த்தை வரும்? கர்த்தருடைய வார்த்தை வரும். ஆமே. ஏன் எதுல நிரப்பிட்டார்? இப்போ கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளால் நிரப்பியிருக்கிறார். எடுத்துங்கள், வாசித்து பாருங்க. எசேக்கியேல் மூணாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் எடுத்து வாசித்து பாருங்க.
நான் உன்னோடே பேசும்போது உன் வாயை திறப்பேன்.
நான் உன்னோட பேசும்போது உன் வாயை நல்லகம், நான் உன்னோட பேசும் பொழுது உன் வாயை திறப்பேன். அப்பொழுது உம்
கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைத்தார் என்று அவர்களோடே சொல்வாய்.
போதும். நல்லா கவனிங்க. கர்த்தர் நம்மோடு நம்ம நம்ம நல்லா வாயை திறந்து துதிக்க ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு என்ன செய்யறாரு? பேசுகிறார். ஆமென். சுவாசிக்கிறீங்களா? ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். பேசும்போது அவர் வாய் என்ன செய்கிறார்? திறந்து என்ன செய்யறார்? வார்த்தைகளினால நிரப்புகிறார். ஆமென். அவருடைய வார்த்தைகளால் நம்முடைய வாயை நிரப்புகிறதுனால இப்ப நம்ம